இந்த விடியாத விளங்காத திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து தமிழ்நாடு எவ்வளவு நாசமா போயிருக்கு. இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இன்றைக்கு தொழிற்சாலை வருவதற்கு கூட தயக்கம் காட்டக்கூடிய நிலையில இருக்குதுங்கிறதை எடுத்து சொல்றார். அவர் கடன் வாங்கினதே மொத்தமே 4 லட்சம் கோடி. இவங்க வந்து 4.5 வருஷத்துல 5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. எமர்ஜென்சி காலம் போல இருக்குது. தமிழ்நாட்டுல வந்து போராடுறதுக்கு அனுமதி கொடுக்கறது இல்ல, கொடி வச்சிருக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கறது இல்ல, கூட்டம் நடத்துறதுக்கு அனுமதி இல்ல. காவிரி உரிமையை விட்டு கொடுத்தது திமுக, கச்சத்தீவு உரிமையை விட்டு கொடுத்தது திமுக, கல்வியை பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போனது திமுக, தமிழ்நாட்டினுடைய அத்தனை பொதுவான மக்களுடைய பிரச்சனைகள் ஜல்லிக்கட்டு உரிமையை விட்டு கொடுத்தது திமுக. தன்னுடைய சுய லாபத்துக்காக நாம இப்படியெல்லாம் பேசிட்டா ஸ்டாலின் மனம் குளிர வச்சுட்டா எக்ஸ்ட்ரா ஒரு 5 சீட்டு கிடைக்கும், இல்ல கொடுக்கக்கூடிய கப்பம் இன்னும் கொஞ்சம் அதிகமா வாங்கலாம். இன்றைக்கு ரிட்டையர் ஆகி இருந்தவர்கள் தான் அன்வர் ராஜாவா இருக்கட்டும், நம்ம அதே போல திரையனாக இருக்கட்டும், அவர் போகாத கட்சி இல்ல. இது 3வது முறையா வந்து அதிமுக சேர்ந்தாரு, மறுமுறை திமுகவுக்கு போயிருக்காரு. கம்யூனிஸ்டுகள், தோழர்கள், நீங்க தொழிலாளர்கள் போராடிய போது அவர்கள் நீங்க அடக்குமுறையால் அடக்குனீங்களா இல்லையா? எத்தனையோ அடக்குமுறைகளை காட்டியிருக்கீங்களா இல்லையா? இந்த அதிமுகவை அழிக்க நினைக்கிறார். கட்சியினுடைய தலைமையகத்தை அடித்து உடைத்து சேதப்படுத்தியவர். தொண்டர்களுடைய மனநிலை இருந்து அவரை இனி கட்சியில் சேர்ப்பது இல்லை என்று முடிவெடுத்ததற்கு பிறகு அவருடைய ஆட்டங்கள் பல்வேறு விதமாக இருக்கிறது. அந்த ஆட்டங்கள் எல்லாம் சீக்கிரம் அடங்கிவிடும்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அதிமுக செய்தி தொடர்பாளர் ஜவஹர் அலி சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். தமிழக அரசியல் களத்துல வந்து எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சின்னு சொல்லிட்டு மாறி மாறி விமர்சனம் வச்சுட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஒரு முக்கியமான விமர்சனம் என்னன்னா, இப்போ திருமாவளவன் பேச, இப்போ வந்து கம்யூனிஸ்டை பத்தி பேசும்போது கம்யூனிஸ்டுகள் வந்து போராட்டத்துல இல்லை, அப்படி ஒரு போராட்ட களத்துல மக்களுக்காக நிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு இபிஎஸ். அதுக்கு பதில் கொடுக்குற விதமா நீங்க வந்து எங்களை பத்தி குறை சொல்றதுக்கு அருகதை இல்லை அந்த மாதிரி பேசியிருக்காரு முத்தரசன். நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
இல்ல, இப்போ தமிழகத்திலே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், குறிப்பாக கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், திருமாவளவன் கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருக்கட்டும், ஆக்கப்பூர்வமா எதிர்கட்சியா செயல்பட்டு இருக்காங்களா? அரசாங்கத்துக்கு நீங்க வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்துட்டு போயிருக்கீங்களாங்கிறது கேள்வி பொதுமக்களிடம் இருக்கா இல்லையா? அதுதான் நான் கேட்கிறேன். தமிழ்நாட்டுல எதுவுமே பிரச்சனையே இல்லையா? தமிழ்நாட்டுல வந்து மக்களுக்கான எந்த பிரச்சனையும் இல்லையா? இன்றைக்கு நடக்கக்கூடிய மக்களுடைய போராட்டங்கள், மக்களுடைய கொதிப்பு நிலை, இதையெல்லாம் இந்த கட்சிகள் நீங்கள் உணர்ந்திருக்கீங்களா இல்லையா என்கிற கேள்வி வந்து எல்லாத்துக்கிட்டையும் இருக்குதா இல்லையா? ஊடகவியாளர்கிட்ட இருக்கு, பொதுமக்கள் கிட்ட பெரிய அளவுல இருக்கு. அததான் எங்களுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் வந்து இன்றைக்கு வந்து தமிழகம் முழுவதும் மக்களை காக்க தமிழகத்தை மீட்கங்கிற ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கார். அங்க போற இடங்கள்ல வந்து சில கருத்துக்களை பதிய வைக்கிறார். இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கக்கூடிய அவல நிலை, இந்த விடியாத விளங்காத திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து தமிழ்நாடு எவ்வளவு நாசமா போயிருக்கு. தமிழகம் கல்வியில், பொருளாதாரத்தில், வேலை வாய்ப்பில் முன்னணி மாநிலமாக இருந்த இந்த தமிழ்நாட்டை இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இன்றைக்கு தொழிற்சாலை வருவதற்கு கூட தயக்கம் காட்டக்கூடிய நிலையில இருக்குதுங்கிறதை எடுத்து சொல்றார். இன்னும் சொல்ல போனால் எங்களுடைய பொதுச் செயலாளருடைய தேர்தல் பிரச்சாரத்தை நீங்க பாத்தீங்கன்னா யாரையும் தனிப்பட்ட முறையிலே விமர்சனம் செய்வது இல்லை, தனிப்பட்ட முறையிலே தரக்குறைவாக பேசுவதில்லை. கடந்த காலங்களில் புரட்சி தலைவர் அம்மாவனுடைய ஆட்சி காலம் 32 வருடங்கள் அதிமுக ஆட்சி காலத்தில் தான் தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து தமிழ்நாடு வளர்ச்சி பெற்றிருக்குது. கல்வியிலாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பிலாக இருக்கட்டும், தனி நபர் வருமானத்திலும் உயர்ந்து இருக்குது. ஆனா இந்த 4.5 வருஷம் இதெல்லாம் போய் மக்கள் வாழ்வதற்கு கூட வந்து ஒரு வாழ்வற்ற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு போயிருக்குங்கிற ஒரு ஆதகத்தை மக்களிடம் எடுத்து சொல்றார். அவர் குறிப்பா சொல்லக்கூடிய விஷயம், அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் பட்டியல் போடுறார். திமுக கொடுத்த வாக்குறுதிகளை பட்டியல் போடுறார். அந்த வாக்குறுதிகளை எல்லாம் ஒண்ணு ஒண்ணா சொல்றார். அந்த வாக்குறுதிகளை எல்லாம் ஏன் நீங்க நிறைவேற்றல என்று கேட்கிறார். அதற்கு பிறகு மீண்டும் அதிமுகவுக்கு மக்களாகிய நீங்கள் வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல என்னென்ன திட்டங்களை கொண்டு வருவோம், ஏற்கனவே நின்று போன திட்டங்களை கொண்டு வருவோம், புதிய புதிய திட்டங்களை எல்லாம் கொண்டு வருவோம் என்பதை எடுத்து சொல்றார். ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலே இருக்கக்கூடிய சில கட்சிகள் அடிமை சாசனத்தை எழுதி கொடுத்து விட்டு அவர்களுக்கு அடங்கி போய் சில சில்லறை காசுக்காக இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை நம்ம கண்கூடாக பார்க்கிறோம். மக்கள் பிரச்சனையை பத்தி பேசல. அதாவது கூட்டணி கட்சிகள்னா தங்களுடைய அடையாளத்தையே விட்டு விட்டு போயிட்டாங்க. அவர்களால ஒரு திருமாவளவன் சொல்றார், கூட்டணி கட்சியாக இருந்துகிட்டே எங்களால கொடி கூட கட்ட முடியல, கொடி கட்டுறது கூட எங்களால முடியல அப்படின்னு சொல்றார். ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக தாம்பரத்துல மனிதநேய மக்கள் கட்சியினுடைய கவுன்சிலரு அங்க மக்களுக்காக போராடும் போது அவர் காவல்துறையினரால் தாக்கப்படுகிறார். இது வந்து இருக்குது. அதே போல வந்து இன்னொன்னு சொல்றாரு நம்ம கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர், போராட்டம் நடத்துவதற்கு கூட இந்த அரசாங்கம் அனுமதி கொடுக்கறது இல்ல. இப்போ நீங்க மக்கள் சொல்லுங்க.
எமர்ஜென்சி மாதிரி இருக்கு. எமர்ஜென்சி காலம் மாதிரி இருக்கு தமிழ்நாட்டுல. எமர்ஜென்சியில இருந்த அளவுக்கு இருக்கு.
ஆமா, தமிழ்நாடு வந்து எமர்ஜென்சி காலம் போல இருக்குது. தமிழ்நாட்டுல வந்து போராடுறதுக்கு அனுமதி கொடுக்கறது இல்ல, கொடி வச்சிருக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கறது இல்ல, கூட்டம் நடத்துறதுக்கு அனுமதி இல்ல, மக்கள் போராடுவதற்கு அவர்களை விரட்டி அடிக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு தனி மனிதனாக நின்று போராடியவர்கள் கூட இன்றைக்கு கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டிருக்கார் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு பிரமுகர். இது எல்லாம் நாம வந்து இப்ப பாத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ கூட்டணி கட்சிகள் என்றால் நீங்கள் உங்களுடைய அடையாளத்தை தொலைச்சிட்டு மக்கள் பிரச்சனையை பேசலன்னா உங்களை மக்கள் தூக்கி எறிவார்கள் என்று நியாயமான கருத்தை தான் எங்களுடைய பொதுச் செயலாளர் சொல்றாரு. இது மக்கள் வந்து இது மக்களுடைய கருத்தாகத்தான் இருக்குது. இப்போ நீங்க வந்து அதை வைத்துக் கொண்டு ஸ்டாலின் என்ன சொல்றாரு, நான் பாதி கம்யூனிஸ்ட் பாதி விடுதலை சிறுத்தைகள். நீங்க உண்மையிலேயே பாதி கம்யூனிஸ்ட் பாதி விடுதலை சிறுத்தைகள் தான். கம்யூனிஸ்டுகள் தோழர்கள், நீங்க தொழிலாளர்கள் போராடிய போது அவர்கள் நீங்க அடக்குமுறையால் அடக்குனீங்களா இல்லையா? எத்தனையோ அடக்குமுறைகளை காட்டியிருக்கீங்களா இல்லையா? அப்புறம் நீங்க எப்படி கம்யூனிஸ்டாக இருக்க முடியும்? அதாவது பாதி விடுதலை சிறுத்தைகள்னா இன்றைக்கு பட்டியலின மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய சம்பவங்கள் எத்தனையோ எத்தனையோ, அதை கூட வந்து நீங்க வந்து எந்த வகையிலும் அதற்கான நீங்க பரிகாரம் தேடுறது இல்ல. போராடிய மக்களை வந்து நீங்க வந்து சிறையில் அடைக்கிறீங்க. அப்ப எப்படி அந்த விடுதலை சிறுத்தைகளை பாதியா இருக்க முடியும்?
இந்த விடுதலை சிறுத்தைகளோட திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, இப்ப வந்து தமிழ்நாட்டுல கலைஞரோட பிறந்தநாள் நிகழ்ச்சியில பேசும்போது தமிழ்நாட்டுல பார்ப்பனியம் வந்து உள்ள வந்தது, திராவிடத்திலிருந்து பார்ப்பனியம் உள்ள வந்தது காரணமே எம்ஜிஆர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு.
ஆகவே சார், அவருக்கு வரலாறுகள் தெரியலன்னா நாம ஏன்னா அவர் நீண்ட அரசியல்வாதியாக இருந்தா கூட அவர் வரலாறை தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கு தமிழகம் முன்னணி மாநிலமாக இருப்பதற்கும் திராவிட இயக்கங்கள் வளர்வதற்கும் இன்றைக்கு அடிமட்ட தொண்டன் சாதாரண சுப்பனும் குப்பனும் இன்றைக்கு பொருளாதாரத்திலும் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இருப்பதற்கும் புரட்சி தலைவர் கொண்டு வந்த அந்த 50% இடஒதுக்கீட்டு முக்கிய காரணம். பெரியாருடைய எழுத்துக்களை எல்லாம் இன்றைக்கு அரசுடைமையாக்கியது புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதே போன்றுதான் 69% இடஒதுக்கீட்டை வழங்கி இன்னும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாம் இன்றைக்கு மிகப்பெரிய உயர்ந்த பதவிகளில் இந்தியா முழுக்க இருக்கிறாங்கன்னா அதற்கு காரணம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதே போல நீட் என்று தேர்வை கொண்டு வந்ததே திமுகவும் காங்கிரசும். அதனால் அரசு பள்ளி மாணவர்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க என்ற நிலைய பொழுது அதற்காக 7.5% இடஒதுக்கீடை கொண்டு வந்து இன்றைக்கு பட்டியல் என தாழ்த்தப்பட்ட பிடுத்தப்படுத்தப்பட்ட அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் இன்றைக்கு 600 பேர் ஒவ்வொரு வருடமும் டாக்டர் ஆகிக்கிட்டு இருக்காங்கன்னா புரட்சி தமிழர் எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டங்களும் சாதனைகளும். அவர் வந்து ஏதோ பேச வேண்டும் என்பதற்காக அவர் பேசியதற்கு பிறகு அவர் அதை வாபஸ் பெற்றுக் கொண்டார். ஆனால் உண்மை நிலவரம் திராவிட இயக்கத்திற்கும் தமிழர்களுக்காகவும் இன்றைக்கு தன்னை அர்ப்பணித்து பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்த இயக்கம் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் என்பதை மறந்துவிட்டு தன்னுடைய சுய லாபத்துக்காக நாம இப்படியெல்லாம் பேசிட்டா ஸ்டாலின் மனம் குளிர வச்சுட்டா எக்ஸ்ட்ரா ஒரு 5 சீட்டு கிடைக்கும், இல்ல கொடுக்கக்கூடிய கப்பம் இன்னும் கொஞ்சம் அதிகமா வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல திருமாவளவன் அண்ணன் பேசியிருக்காருன்னு தான் நினைக்கிறேன். அதை பேசினதுக்கு அப்புறம் அவரே அதை நான் பேசினது தவறு என்பதை உணர்ந்து அதை வாபஸ் வாங்கிட்டார்.
ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து திமுக அமைச்சரவை மேல, திமுக அரசு மேல நிறைய விமர்சனம் வச்சுட்டு இருக்கோம். ஆனா இதுக்கு முன்னாடி வந்து அதிமுகல இருந்த முன்னாள் எம்பிக்கள்லாம் திமுகல போய் ஜாயின் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி அதிமுகல இருந்த அமைச்சர் அன்வர் ராஜாலாம் போய் திமுக அமைச்சர் போய் திமுகல சேர்றாரு. அப்படின்னும் போது இங்க நம்ம முக்கியமான விஷயம், அதிமுக இருக்கிற தலைமை மேல எல்லாம் நம்பிக்கை இழக்கிறாங்களோ கட்சியில இருக்கிறவங்க?
சார், எப்பயுமே தேர்தல் வரும்போது இந்த முதல்ல ஆளும் கட்சி வந்து எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய சில சில மன அதிருப்தியில் இருக்கக்கூடியவர்களை இழுப்பதற்கான வேலைகளை செய்வாங்க. அது திமுகவுக்கு கைவந்த கலை. இன்றைக்கு மதிமுக கூட்டணி கட்சி தான். அந்த கூட்டணி கட்சியை உடைச்சிடலையா? அவங்களுக்கு அதிமுக இருந்து 4 பேர் வந்து ஏற்கனவே அவர்கள் எல்லாம் செல்லா காசாக அதிமுகவுக்கு எந்த வகையிலும் உழைக்காமல் இன்றைக்கு ரிட்டையர் ஆகி இருந்தவர்கள் தான் அன்வர் ராஜாவா இருக்கட்டும், நம்ம அதே போல இன்றைக்கு ஒரு பாராளுமன்ற முன்னாள் மைத்ரேயனாக இருக்கட்டும், அவர் போகாத கட்சி இல்ல.
மைத்ரேயன்.
இது 3வது முறையா வந்து அதிமுக சேர்ந்தாரு, மறுமுறை திமுகவுக்கு போயிருக்காரு. அவர் மிகப்பெரிய சுயநலவாதி. அதே போன்று அன்வர் ராஜா பல ஏற்கனவே கட்சியிலிருந்து நீக்கி வைக்க விட்டப்பார். அவர் மன்னிப்பு கடிதம் கொடுத்துதான் மீண்டும் சேர்க்கப்பட்டார். இப்ப மீண்டும் போயிருக்காரு. அந்த திமுக எவ்வளவு காலம் இருப்பார்னு அதுவும் தெரியாது.
இப்ப அவங்க போறவங்க விமர்சனம்,
தன்னை முன்னிலைப்படுத்துவதற்காக தன்னுடைய சுயநலத்துக்காக இப்படி போவது வழக்கமா வந்து சிலர் சுயநலவாதிகள் செய்யக்கூடிய விஷயங்கள் தான்.
அவங்க என்ன விமர்சனம் வைக்கிறாங்கன்னா, திராவிடத்தை வந்து இப்ப ஸ்டாலின் தான் காக்குறாரு, திராவிட அரசியல்ல இருந்து அதிமுக விலகி போகுது, அதனாலதான் நாங்க திமுக போறோம் அப்படின்னு விமர்சனம் வைக்கிறாங்கல்ல.
எங்க திராவிடத்தை காக்கிறாரு? என்ன திராவிடத்தை காத்தாரு அவரு? தமிழ்நாட்டு உரிமைகளை வந்து மீட்டெடுத்திருக்கிறாரா? தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் எல்லாம் விட்டு கொடுத்தது திமுக தானே. காவிரி உரிமையை விட்டு கொடுத்தது திமுக, கச்சத்தீவு உரிமையை விட்டு கொடுத்தது திமுக, கல்வியை பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போனது திமுக, தமிழ்நாட்டினுடைய அத்தனை பொதுவான மக்களுடைய பிரச்சனைகள் ஜல்லிக்கட்டு உரிமையை விட்டு கொடுத்தது திமுக. நீங்கள் முல்லை பெரியார் அணையை வினை உயர்த்துவதையும் விட்டு கொடுத்தது திமுக. அவங்க எப்படி சார் திராவிடத்தை கொண்டு போறாங்க? அவர்கள் அந்த கட்சியில போய் சேர்றதுக்கு ஏதாவது ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும். நீங்கள் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியரை பற்றி தனிப்பட்ட முறையிலேயோ அவர் முதலமைச்சராக இருந்த கொண்டு வந்த திட்டங்களை பற்றி குறை சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது இது போன்று ஒப்புக்கு சப்பாக சப்ப கட்டு கட்டுறதுக்காண்டி சில வார்த்தைகளை பேச வேண்டும் என்பதற்காக தங்களுடைய சொந்த சுயநலத்துக்காக இவர்கள் பேசுவது என்பது மக்களுக்கு புரியும். இவர்கள் மிகப்பெரிய ஓட்டு வங்கி உள்ளவர்கள் இல்ல. நீங்கள் கவுன்சிலராக கூட நின்று வெற்றி பெற முடியாதவர் தான் அன்வர் ராஜா அவர்கள். அவருடைய மகனும் மகளும் கடந்த முறை கவுன்சிலர் தேர்தல் போட்டு போது 12 ஓட்டு 13 ஓட்டு வாங்கினவங்க. மைத்ரேயன் என்பவர் தேர்தல் களத்துக்கே வராதவர். அவர் மேல்மட்டமாகவே இருந்து கொண்டு அரசியல் செஞ்சுக்கிட்டு அதன் மூலியம் வந்து லாபங்களை சம்பாதிச்சு அதன் மூலம் பதவி வகித்தவர். அவருக்கு மீண்டும் பாராளுமன்ற உறுப்பினர் மேல்சபை உறுப்பினர் கேட்ட பொழுது எங்களுடைய பொதுச் செயலாளர் கட்சிக்காக உழைப்பவர்கள், அவர்களுக்கு தான் இந்த சீட்டு கொடுக்கணுங்கிறதுக்காண்டி கொடுத்தாரு. அவர்களால் பொறுக்க முடியல. அதுக்காக வேண்டி இப்படி எல்லாத்துக்குமே வந்து சீனியர் லீடர் என்பதற்காக அவங்ககிட்டயுமே கட்சியே வந்து பொறுப்புகளை கொடுத்தா கட்சிக்காக உழைப்பவர்கள் என்ன ஆகுறது? அதனால எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியரை பொறுத்த வரைக்கும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எப்படி கட்சியை வளர்த்தாங்கன்னா, கட்சிக்காக யார் அதிகமா உழைக்கிறார்களோ அவர்களுக்கு பொறுப்புகளை கொடுத்து அழகு பார்க்கிறது அவர்களுடைய வழக்கம். அந்த வகையில தான் இப்போ வந்து இன்றைக்கு அண்ணன் CV சண்முகனுக்கு ராஜ்யசபா உறுப்பினர் கொடுத்தாங்க. அதே போல ஒரு பட்டியலினத்தை சார்ந்த சகோதரருக்கு ராஜ்யசபா உறுப்பினர் ஆக்கியிருக்காங்க. அதே போல ஒரு இன்பதுரை அவர் வந்து மிகச்சிறந்த வழக்கறிஞர். அவரெல்லாம் பாராளுமன்றத்தில் மிகச்சிறப்பா பேசக்கூடியவர், கட்சியை வழிநடத்தி செல்லக்கூடியவர், கட்சிக்காக உழைக்கக்கூடியவர்கள், கட்சியை வந்து துண்டாட நினைத்தவர்களுக்கெல்லாம் நீதிமன்றத்தில் போராடி வாதாடி வெற்றி பெற்றவர் அவரும் ஒருவர். அப்படிப்பட்டவருக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதுல வந்து எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் கட்சிக்காக உழைப்பவர்களுக்கு அது யாராக இருந்தாலும் ஜாதி மதம் இனம் எதுவுமே பார்ப்பதில்லை, அவர்களுக்கு உரிய அந்தஸ்தை கொடுக்கிறார். அதனால அவர்களுக்கு கோபம்.
இப்போ டிடிவி தினகரனை எடுத்துக்கிட்டா, இப்போ வந்து ஓபிஎஸ் வந்து முதலமைச்சரை சந்திக்க போயிருந்தாரு. அப்போ வந்து நான் வந்து என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகுறேன் அப்படின்னு பேசியிருந்தாரு. இப்போ வந்து டிடிவி தினகரன் இதை பத்தி பேசும்போது என்ன சொன்னார்னா, மறுபடியும் மனம் மாறி அவர் வந்து என்டிஏ கூட்டணிக்கு வரணும், அதிமுக இருக்கிற மனம் மாறி இருக்கிற கூட்டணிக்கு வரணும்னு பேசியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
சார், அதாவது ஓபிஎஸ் அவர்களுக்கு சொந்த புத்தியிலும் சுய புத்தியும் இல்ல, மத்தவங்க சொல்றதும் கேட்க மாட்டார் அவர். ஏன்னா நான் இப்படிப்பட்ட ஒரு தடித்த வார்த்தை சொல்வதற்காக வருந்துகிறேன். ஏன்னா அவர் முழுக்க முழுக்க ஒரு சுயநலத்துக்காக அவருடைய தான் சேர்த்து வச்சிருக்கக்கூடிய சொத்துக்களை சேர்த்து வைக்கிறதுக்காண்டியே அவரு இன்றைக்கு அரசியல் களத்துல இருக்கார். பாரதிய ஜனதா கட்சி அவர் பேசாததா புகழாததா, இன்னைக்கு வந்து அவரை வந்து இன்றைக்கு அவரெல்லாம் வந்து கட்சியிலே தொண்டர்கள் இல்லாத ஒரு தனி மனிதனாக இருக்கக்கூடியவர். அவருக்கு முழு அதிகாரம் வேணும், முழுவான அந்தஸ்து வேணுங்கும் போது எந்த கூட்டணி கட்சிகள் அவரை முன்னிலைப்படுத்துவார்கள்? அதனால வந்து அவரு போயிருக்கிறாரு இவரு போயிருக்கிறாருன்னா அவர்கள் சுயநலத்துக்காக போவாங்க. ஆனால் அதிமுகக்கு துரோகம் செய்துட்டு போகிற ஒவ்வொருத்தரும் அதனுடைய பலனை அனுபவித்துக் கொண்டுதான் இருப்பார்கள், இருக்கிறார்கள்.
சார், ஆனா இப்ப போறவரை வந்து மறுபடியும் என்டிஏ கூட்டணிக்கு வரணும்னு, என்டிஏ கூட்டணியில நான் இருக்கிறதா சொல்ற டிடிவி தினகரன் வந்து கூப்பிடுறதா நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
அதுக்கு எடுத்துக்காட்டுகள் அதான் சொல்லலாம், இதெல்லாம் ஒரு நாடக அரசியல் பண்றாருன்றதுல அவருக்குன்னு அதான் சொல்றேனே, கொள்கை இல்லை. ஒரு அரசியல் களத்தை எப்படிதான் போகணுங்கிறது ஒரு சரியான பாதை இல்லை. எப்படி வேணாலும் வளைஞ்சு வளைஞ்சு போய்க்கிறலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். பிஜேபி கூட்டணிக்கு மீண்டும் வருவதற்காக அவர் பேச்சுவார்த்தை நடத்துகிறார் என்பது நானும் கேள்விப்பட்டேன். திமுகவுடன் போய் பேசுவதற்கும் போய் பேசியிருக்கிறாரு. இந்த மாதிரி அவர் வந்து அவரையெல்லாம் வந்து ஒரு அரசியல் தலைவராக இன்றைக்கு நாம் அவரை முக்கியப்படுத்தி பேசுவதெல்லாம் அது வந்து வேடிக்கையாக போய்விடும். ஏனென்றால் அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றிகள் வரும், தோல்விகள் வரும், அதே சமயத்துல துயரங்கள் வரும், கஷ்டங்கள் வரும், துன்பங்கள் வரும். அதையெல்லாம் பொறுத்து கொண்டு ஒரே நேர்கோட்டில் இன்றைக்கு வெற்றி இலக்கை நிர்ணயித்துக் கொண்டு வெற்றி இலக்கோடு செயல்படக்கூடிய ஒரு தலைவன் தான் தமிழகத்திலே நிலைக்க முடியும். எப்படி வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் போகலாம், எப்படி வேணாலும் வரலாம்ங்கிறதெல்லாம் வந்து களத்துல நிக்க முடியாது. இன்றைக்கு சீமானை வந்து இன்னைக்கு சீமான் அவர்கள் வெற்றியோ தோல்வியோ அவர் ஒரு பாதையை எடுத்து அந்த பாதையில போய்கிட்டு இருக்கார். அதுல வந்து மக்கள் வந்து அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய வாக்கு சதவீதம் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு கொஞ்ச நாளைக்கு பிஜேபிக்கு அது சப்போர்ட்டா பேசுறது, கொஞ்ச நாளைக்கு திமுகவுக்கு சப்போர்ட்டா பேசுறது, இப்போ கொஞ்ச நாள் வந்து அண்ணா திமுகவுக்கு எதிராக பேசுறது, கொஞ்ச காலம் அண்ணா திமுக ஆதரிச்சு பேசுறது. மக்கள் இதெல்லாம் விரும்ப மாட்டார்கள். தொண்டர்கள் ஓபிஎஸ் மீது மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறார்கள். ஏன்னா இந்த அண்ணா திமுகவை அழிக்க நினைக்கிறார். கட்சியினுடைய தலைமையகத்தை அடித்து உடைத்து சேதப்படுத்தியவர். அதனால வந்து அதிமுகவில் அவருக்கு இடம் கொடுத்தால் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அண்ணன் தொண்டர்களுடைய மனநிலை இருந்து அவரை இனி கட்சியில் சேர்ப்பது இல்லை என்று முடிவெடுத்ததற்கு பிறகு அவருடைய ஆட்டங்கள் பல்வேறு விதமாக இருக்கிறது. அந்த ஆட்டங்கள் எல்லாம் சீக்கிரம் அடங்கிவிடும்.
சார், நம்மளோட முதலமைச்சர் ஒரு மீட்ல பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டுல கொங்கு பகுதி வந்து அதிமுக கோட்டைன்னு சொல்றாங்க, இந்த முறை நாங்க அவங்க கோட்டையிலேயே வந்து வின் பண்ணி காட்டுறோம் அப்படின்னு பேசியிருக்காரு. அந்த கோட்டையே தன் கைக்குள்ள வந்ததா பேசிட்டு இருக்காரு செந்தில் பாலாஜி வச்சு. என்ன இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
நீங்க கோவை மேற்கு மண்டலம் மட்டுமில்ல, தமிழ்நாட்டுல நீங்கள் வரக்கூடிய தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் 1991 என்ன தேர்தல் முடிவு வந்ததோ அதே நிலைக்கு தான் இப்ப தள்ளப்படுகிறது.
ஏன்னா மக்கள் அந்த அளவுக்கு கோபமும் வெறுப்பும் இந்த அரசாங்கத்துக்கு மேல இருக்குது. சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு இன்றைக்கு வந்து பெண்கள் வந்து ரோட்ல போக முடியாத சூழ்நிலை இருக்குது. எங்க பார்த்தாலும் தாலி செயினை பறிச்சுட்டு போறான், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நடக்குது. இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சிக்கு கொங்கு மண்டலத்தை சேர்ந்த வந்தவர்கள் நன்கு படிச்சவங்க, அவங்க எப்படி சார் மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுப்பாங்களா? நீங்க 2021லயே 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி இருந்ததுக்கு பிறகு கூட கொங்கு மண்டலத்திலே மிகப்பெரிய வெற்றியை அதிமுக பெற்றது. இன்னும் சொல்ல போனால் கோவையில 10க்கு 10 வெற்றி பெற்று வெற்றி காட்டியவர் எங்களுடைய அண்ணன் SP Velumani அவர்கள்.
ஆனா திமுக சார்பா என்ன சொல்றாங்கன்னா, இப்ப 2021 தேர்தலுக்கு பின்னாடி வந்து 2024 தேர்தல் உள்ளாட்சி தேர்தல் நடந்துச்சு.
நீங்க இன்றைக்கு
அதெல்லாம் நாங்க தான் வின் பண்ணோம். அது வந்து கோட்டையை நாங்க எப்பயோ உடைச்சிட்டோம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க.
நீங்க அதற்கு பிறகு ஏன் இந்த உள்ளாட்சி தேர்தல் வந்து நீங்கள் பதவி காலம் முடிந்த உள்ளாட்சி தேர்தலை எல்லாம் ஏன் நடத்தல? ஒன்று. ரெண்டாவது, நீங்க பாராளுமன்ற தேர்தலை கணக்கில் வைத்து எதையுமே நீங்க எடப்பட முடியாது. அதே போன்று ஈரோடு கிழக்குல வந்து நீங்க அவர்கள் எப்படி தேர்தலை நடத்தி காட்டினாங்கன்ட்டு சாதாரண எதுவுமே தெரியாத 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனுக்கு கூட தெரியும். அந்த அளவுக்கு மோசமாக, அதாவது அந்த தேர்தலுக்கு மட்டும் 5000 கோடி ரூபாய் செலவழிச்சு வெற்றி பெற்றாங்க. பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் சார், நீங்க திமுக தனிச்சு போட்டி இருந்ததுன்னா தெரிஞ்சிருக்கும். அது எதனால வந்து பாராளுமன்ற தேர்தல்ல இது மோடியா ராகுலா என்ற நிலையில் தான் மக்கள் ஓட்டு போட்டாங்க. நீங்கள் திமுகவுக்கு ஆதரிச்சு ஓட்டு போடணுங்கிற நிலையெல்லாம் இல்ல. ஆனால் வரக்கூடியது வந்து சட்டமன்ற தேர்தல். இந்த சட்டமன்ற தேர்தல்ல என்ன நினைப்பாங்க? கடந்த காலம் எடப்பாடியார் 4.5 வருஷத்துல எப்படி திட்டங்களை கொண்டு வந்தார், எவ்வளவு சாதிச்சு காட்டார், நம்ம அமைதியா இருந்தோமா இல்லையா? கடன் வந்து 10 வருஷமா அவர் கடன் வாங்கினதே மொத்தமே 4 லட்சம் கோடி. இவங்க வந்து 4.5 வருஷத்துல 5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. பெரிய மிக அதாவது வந்து பெரிய அளவுல வந்து திட்டங்கள் இல்ல, பெரிய லெவல்ல வந்து கட்டமைப்புகள் இல்ல. ஆனால் பணங்கள்லாம் எங்க போகுது? சாதாரண மக்கள் கூட இன்னைக்கு பேசக்கூடிய நிலையை நாம பாக்குறோம். அதனால வந்து நீங்கள் அவருடைய எண்ணங்கள்லாம் நீங்க எந்த வகையிலும் ஈடேறாகாது. வரக்கூடிய தேர்தல் இரட்டை இலைக்கான தேர்தல், அது எடப்பாடியார் அவர்களுக்கான தேர்தலாகத்தான் நிச்சயமாக இருக்கும்.
சார், உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார், வணக்கம்.